ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சண்டிகாசையில் அதாவது நம்ம ரவி வந்து தோசை கேட்க மீனாட்ட மீனா ஊற்றி தரேன்னு சொல்ல நம்ம ஸ்ருதி போயிட்டு அம்மா இதில் வந்து சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே உப்பு அள்ளி போட்டுறப்பல. சார் ரவி சாப்பிட்டு பார்க்குறப்பல என்ன இது ஒரே உப்பாக இருக்குது அப்படின்னு, இல்லையே நான் வச்ச போது நல்லா தானே இருந்துச்சு அப்படிங்கிறப்பல, யார் செஞ்சாங்க எனக்கு தெரியும் அப்படிங்கிறப்பல. சரின்ட்டு நம்ம ரவி வந்துட்டு என்ன பண்ணுறாப்புல, நம்ம ஸ்ருதியை வந்து கீழே தள்ளி சோப்பா வந்து கீழே போட்டுறாப்புல, வழுக்கி கீழே விழுந்துறாப்புல. உடனே வந்துட்டு நம்ம ஸ்ருதி வந்து எனக்கு இது பாம்பு கொடுங்க, அந்த மாதிரி வலிக்கு விழுந்துட்டேன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சண்டை போட்டதை வந்து எங்கிட்ட சிரித்து பேசியிருக்காங்க நம்ம முத்துவும் மீனாவும். இந்த பக்கம் நம்ம மேனேஜர் வந்து சீதாட்டா வந்து மறுபடியும் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கட்டிட்டோமா அப்படிங்கிறப்பல, என் மேலே நம்ம உன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறப்பல. சரின்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது முத்துவை காட்டுறப்ப டீ குடிச்சிட்டு இருக்க நம்ம சத்யா வந்துட்டு இந்த மாதிரி அந்த கம்பெனியில் பேசினேன், இனிமேல் வட்டியெல்லாம் குறை குறைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அப்போ நீ அதுலேருந்து வெளியில் வரல, ஓ நல்லதுக்கு தான் சொன்னேன், போ போ கிளம்பு அப்படின்றாப்புல. சரின்ட்டு இங்கிட்ட ஆட்டோ வந்து வர்றது வரும்போது நம்ம முத்துவை பார்த்துறாப்புல அந்த டிரைவரு, இருமா உன்னைய தாமா காப்பாற்றினாரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன்ட்டு. அப்புறம் அவர் வந்து சொல்கிறாப்புல, இவர் தான் வந்து நான் தான் அஞ்சு லட்சத்து ரூபா எடுத்தேன், ஆனால் என்னையும் காப்பாற்றி உன்னையும் காப்பாற்றிட்டார் அப்படின்னு வந்து சொல்ல சீதாவுக்கு உண்மை புரியுது. இங்கிட்ட வந்து அவங்க அம்மா மீனா வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாப்புல, இவன் இந்த மாதிரி சீதா அப்படி சண்டை போட்டதெல்லாம் வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, பார்ப்போம் என்றைக்கு ஒன்று சேர்றாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். இங்கிட்ட பின்னாடியே சீதா வந்துடுறாப்புல, என்னை மன்னிச்சிருக்கா, மாமா தான் இவ்வளோ பண்ணியிருக்காப்புல, அவர் மனசுக்கு தெரியாமல் நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே நம்ம மீனாவும் ஃபோன் போட்டு முத்துவுக்கு கொடுக்குறாப்புல, சீதா விடு சீதா, இதெல்லாம் நீ வந்து நம்ம விட்டு பண்ணு அப்படின்னு வந்து நம்ம முத்துவும் சொல்கிறாப்புல. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு.